Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே ராஜியும் கதிரும் டியூஷன் முடிச்சுட்டு கதிர் வந்துட்டு ராஜியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக முத்துவேல் வந்து வராங்க. முத்துவேல் கிட்ட போயிட்டு ராஜு வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக அவங்களும் பொண்ணு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டுறாங்க. இப்போது அப்பா நமக்காக தான் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க ராஜு. அப்பா நான் சொன்னது எல்லாமே அத்தனையும் உண்மைப்பா, சித்தப்பா கிட்ட நீங்கள் சொல்லி புரிய வைங்க. கதிரோட வீட்டு மேலே அவங்களுக்கு கோவம் வேணாப்பா. உங்களுடைய தங்கச்சி உங்களை ஏமாத்தலை, உங்களுடைய தங்கச்சி குடும்பமும் உங்களை ஏமாத்தலை. வீணா நான் வந்துட்டு ஓடி வந்ததுனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜு வந்து முத்துவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் அமைதியாகவே இருக்காங்க. ராஜு இருந்துக்கிட்டு நான் கதிர் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா, குமாரவேலு கிட்ட சொல்லுங்கப்பா, வீட்டில் வந்து பிரச்சனைலாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்துங்கப்பா. எப்படியாச்சும் அண்ணனையும் வெளியே கொண்டு வந்துருங்கப்பா. வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறமும் எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு புத்தி சொல்லுங்கப்பா. அண்ணன் உள்ளே போனதில் எனக்குமே வருத்தம் தான் அப்படின்னுலாம் வந்து ராஜி வந்து இங்கே முத்துவேல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சித்தப்பா கிட்டேயும் நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அமைதியாகவே இருக்காங்க. அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. நீங்கள் என்கிட்ட பேசலைன்னா கூட பரவாயில்ல, டக்குன்னு உங்களால் மனசை மாற்றிக்க முடியாது தான், பரவாயில்லப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கையை வந்து தொட்டு பார்த்து கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க ராஜி. முத்துவேல் அமைதியாகவே இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சே நம்ம பொண்ணு பாசமாக வளர்த்த பொண்ணு நம்ம கையை பிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க முத்துவேல். இப்போ இங்கே கரெக்டாக அந்த சமயத்தில் அந்த பக்கமாக வந்து சக்திவேல் இங்கே ராஜியும் முத்துவேலும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தான் அமைதியாக இருக்காங்க. என்ன ஓடுகாலி ஏதோ அண்ணங்கிட்ட சின்சியராக பேசிக்கிட்டு இருக்கா, அவரும் அவகிட்ட கோவப்படாமல் அமைதியாகவே இருக்காரு. அதுவும் கையெல்லாம் வேற தொட்டு பேசுகிறா. அப்போது பொண்ணும் அப் அப்பாவும் ராசி ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சக்திவேல் வந்து நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரட்டும் அப்புறம் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சக்திவேல் வீட்டுக்கு போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சரிங்கப்பா நான் வரேன், கதிர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக போகிறாங்க. பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் ஜாலியாக போகிறாங்க கதிரும் ராஜியும். உன் அப்பா உன்னை சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு இங்கே ராஜிக்கிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க கதிர். இது எல்லாத்தையும் முத்துவேல் கண்ணாடி வழியாக அவங்கள பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதில் வீட்டுக்கு போன உடனே வடிவுக்கிட்ட முதல்ல விஷயத்த சொல்லணும். அவள் தான் நைட்டெல்லாம் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கா. இந்த விஷயத்த சொன்னால் அவள் கொஞ்சம் சந்தோஷப்படுவா அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவேல் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் எல்லாருமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதாவும் அங்கே இருக்காங்க.
குமரவேலை வெளியே எடுத்துகிட்டு வர எப்படியாச்சும் ஒரு வழியை பாருடா முத்துவேல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தானே இருக்கேம்மா, இது பொண்ணோட விஷயன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் வெளியில் விட மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக எப்படியாச்சும் நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் இல்லாமல் வீடே வெறிச்சோடி கெடுக்கு. அவன் என்ன தான் துடுக்கு பண்ணாலும் அவன் இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருந்தான். ஆனால் இப்போ இல்லைன்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அங்கே குமர வடிவு மாரியுமே வந்து இருக்காங்க, வடிவுமே இருக்காங்க. இப்போ முத்துவேல் வந்து உட்காந்து எதையும் யோசிக்கிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அப்புறமா நான் தனியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அப்படின்னு இங்கே வ வடிவு வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் கரெக்டாக அந்த சமயத்தில் தான் சக்திவேல் பயங்கர கோவத்தோட வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததும் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க கோவமாக. அப்போ தான் இருந்துக்கிட்டு, டேய் என்னடா சக்தி வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே இருக்க, உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்த உட்காந்து என்ன பண்ண போகிறது, என்ன பண்ண போகிறதாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. ஏன்டா வந்தது வராதமா கடிச்சு கடிச்சு கொதற, உன்னை உட்காருந்தான்டா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. உட்காந்து இங்கே நிம்மதியாக உட்காந்து அப்படி யோசிக்கிற அளவுக்கு என்ன இருக்குது? என் பையன் ஜெயிலுக்கு போயிட்டான், அந்த கவலை தானே எனக்கு. நிம்மதியாக உட்காரத்துக்கா எனக்கு நேரம் இருக்குது. அவனை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு நானே தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத் சக்திவேல் வந்து முத்துவேலை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே அவங்க பா அப்போ தான் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எதுக்காகடா இப்போது பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசுகிறா, நீ போய் யாரை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நான் யாரை சொல்கிறேன்னு தெரியலையாத்தா, இங்கே பாரு இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க உன் மூத்த புள்ள, அவரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. டேய் இப்போ எதுக்குடா முத்துவேல் மேலே கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்க, அவன் என்னடா பண்ணான், அவன் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இங்கே அவங்க சொல்கிறாங்க பாட்டி. அதுக்கு இவர் வந்துட்டு, இல்லை அப்பத்தா அவர் என்ன சிவனேனா உட்காந்துட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்னடா பண்ணான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வழியில மகளை பார்த்ததும் அப்படியே அப்பாவுக்கு பாசம் உருகிடுச்சு போல இருக்கு. அண்ணனும் மகளும் கொஞ்சம் கொஞ்சம் ரோட்ல பேசிக்கிறது என்ன, அவர் பேசுற அவங்க பேசுறது என்ன, இவர் நின்று வேடிக்கை பார்க்கறது என்ன, அப்படியே ராசி ஆயிட்டாங்க போல இருக்கு. ஆனால் இங்கே நான் தான் என் மவனை பறி கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் மவன் வீட்டில் இருந்தானோ நாங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருப்போம்ல. ஆனால் என் மவன் ஜெயிலுக்கு போயிருக்கும்போது இவர் அவருடைய பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் மறந்துட்டு ராசி ஆயிட்டாராம். இந்த பெரிய ஓடுகாலி என்னைக்கு இந்த வீட்டை விட்டு ஓடி போனாலோ அன்னைக்கு இருந்து இந்த வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் மறந்துட்டு மகக்கிட்டேயே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய ஓடுகாலிக்கிட்டேயும் பேச ஆரம்பிச்சிருவார். அப்புறம் என்ன, மொத்த குடும்பமும் சேர்ந்து ஜால்ரா அடிப்பாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளில் மருமகனையும் மகளையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விருந்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் எதுக்காக இப்போது மாமாவை பார்த்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடி உன் மகன் ஜெயிலுக்கு போயிட்டான்னு உனக்கு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா இல்லையா? அவர் அவர் பொண்ணோட சந்தோஷமா இருக்காரு, நீ உன் பையனை தவிக்க விட்டுட்டு நைட்டுக்கெல்லாம் ரூமில் உட்காந்து புலம்புறீங்க, அப்பா தெரியலையா உனக்கு? நல்லா ஆக்கி கொட்டு, மவளும் மருமகனும் வீட்டுக்கு வருவாங்க, அதுக்கு தான் நீ லாக்கி. மவனை ஜெயிலுக்கு போயிட்டான்னு கொஞ்சம் கூட கவலையே இல்லை, அவரை கேட்க முடியல, அவரை கேட்டுக்கிட்டு இருக்க என்ன போய் திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னலாம் வந்துட்டு இங்கே சக்திவேல் வந்துட்டு மாறிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் வாயை மூடுடா, நீ தெரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா, எதுக்காகடா இப்போ பெரியவனை இப்படியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அவன் யாருக்கிட்டடா பேசுனான், அவன் பொண்ணுக்கிட்ட தானே, ராஜிக்கிட்ட தானே, என்ன இருந்தாலும் பெத்த பாசம் இருக்காதா, அதுக்குன்னு பெத்த புள்ள பேசும்போது பேசாமே இருக்க முடியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தா நீயும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. டேய் போதும் வாயை மூடிட்டு நிறுத்துடா, நானும் போனா போட்டோன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தா நீ ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேல் வந்து கோவத்தோட பேசுகிறாங்க. அதுதான் நான் என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவேலும் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா நான் ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பேன், என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க முத்துவேல். அண்ணா என்ன பண்ணிடுவீங்க நீங்கள், உங்களால் என்ன பண்ண முடியும், என் பையனை முதல்ல உங்களால் வெளியெடுக்க முடிஞ்சா, அதை விட்டுட்டு நல்லா மக கூட சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, யாரடா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்? டேய் ஆமாடா நீ நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரியே வச்சுக்கோடா, ஆமாம் நான் என் பொண்ணுக்கிட்ட பேசினேன் தான், என் மாப்பிள்ளையும் என் பொண்ணையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன், கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு வாழை இலை போட்டு விருந்து வைக்க தான் போகிறேன், உன்னால் என்னடா பண்ண முடியும், என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்ட சவால் விடுறாங்க முத்துவேல். ஓ பாத்தியா அத்தா பாத்தியா, நான் இத்தனை நாளாக நான் சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருந்தேன், இவர் பாத்தியா நேரடியாகவே பேசிட்டாரு, இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? அப்போது நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, என் மவனும் நாங்களும் எக்கேடு கெட்டு போனாலும் இவருக்கு பரவாயில்ல, அவர் பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் அவருக்கு முக்கியம், அவருடைய சுயநலம் மட்டும்தான் அவருக்கு, மற்றவங்க யார் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தானே இவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்துட்டு முத்துவேலை பயங்கரமாக கோவப்படுத்துகிறாங்க. அப்போ தான் இருந்துக்கிட்டு, டேய் இங்கே பாருடா பெரியவனை எப்படியெல்லாம் பேசாதடா, பெரியவன் உனக்காக உயிரை கூட கொடுப்பான்டா, நீ அவன் தம்பிடா, நீ எப்படிடா அவனை பற்றி இப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க.
அத்தா நீ உன் பெரிய மகனவே மெச்சுக்கோ, அவங்க அவருக்கே சப்போர்ட் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்க. சக்திவேல் வந்துட்டு குமரவேலை எப்படி வெளியே எடுக்கணும்னு எனக்கு தெரியும், என் குடும்பத்தையும் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். டே இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நாம் மானங்கெட்டு போய் பொழைக்கணும்னு அவசியம் இல்லை, வாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்துட்டு கையை பிடிச்சி மாரியை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. டேய் எங்கடா கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா போய் கேட்குறாங்க. அத்தா அவர் எங்கேயாச்சும் அவங்க மகளையும் மருமகனையும் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக இருக்கட்டும், நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு நான் எங்கேயாச்சும் போகிறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீடு ரெண்டு பேருக்கும் தான், அது என்ன ஒருத்தர் விட்டுட்டு ஒருத்தர் போகிறேன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. சக்திவேல் கிட்ட அப்பத்தா வந்து சொல்கிறாங்க, அத்தா இங்கே பாரு, இந்த சொத்து மொத்தத்தையும் அவர் மருமகன் பேரில் அவரே எழுதி வைக்கட்டும், எனக்கு எதுவுமே வேணாம், என் பையனுக்கும் எதுவும் வேணாம், நாங்கள் எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுத்து பழிச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப வந்து சக்திவேல் பேசிக்கிட்டே இருக்காங்க. வாயை மூடுடா சக்திவேல், இதுக்கு மேலே பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா நீங்கள் நடக்கிறதே வேற, இப்போ என்ன நடந்துடுச்சுன்னு நீ இப்போ அவங்கள கூட்டிக்கிட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு இங்கே முத்துவேல் வந்து கேட்குறாங்க. என்னென்ன என்ன நடக்குதுன்னு இவ்வளோ நேரமாக உனக்கு உங்களுக்கு எதுவுமே தெரியாதில்ல, என்னம்மா புதுசாக என்ன கேட்குறீங்க? இங்கே பாருங்க, நான் முடிவு எடுத்தது தான், நாங்கள் எங்கேயாச்சும் போய் பழச்சிக்கிறோம், நீங்கள் உங்கள் மகளை மருமகளை கூட்டு வச்சு தோ அந்த பெரிய ஓடுகாலி அவங்க அவங்க பாண்டியம் எல்லாருமா மொத்த குடும்பத்தையும் கூட்டு வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் எதுக்காக இடைஞ்சலா இங்கே இருக்கணும், நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்னாலாம் வந்துட்டு இங்கே சக்திவேல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா இருந்துக்கிட்டு பல்லாருன்னு சக்திவேலை ஓங்கி அரைஞ்சு, இங்கே பாருடா, இதுக்கு மேலே ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தால் மரியாதை கெட்டுடும், பெரியவனை பார்த்து நீ இப்படியெல்லாம் எப்படிடா பேசலாம், ஒழுங்கு மரியாதை உள்ளே போயிடு, மாதிரி நீ உள்ளே போம்மா, அவனை நான் பார்த்துக்கிறேன், அவன் எங்கே போகிறான்னு, போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ தான் வந்து பயங்கர கோவத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க சக்திவேல். எங்கள் முத்துவேலும் அமைதியாக ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஏங்க தம்பி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு ஏதோ மூளை குழம்பி போயிருக்கு, அதுதான் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏங்க முதல்ல குமரவேலை வெளியே எடுக்கணும், அவன் உள்ளே இருக்கிறதுனால தான் தம்பி ஆதங்கத்தில் இப்படியெல்லாம் பேசுது, அவன் வெளியே வந்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்க அப்படின்னாலாம் வந்துட்டு எங்கள் வடிவு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன், அவன் சாதாரண கேஸ்லையா மாட்டியிருக்கான், பொண்ணை கடத்தின கேஸில் போயிருக்கான், வெளியில் வரணும்ல, கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது நமக்கு புரியுதுங்க, ஆனால் ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு இங்கே முத்துவேலு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு தான் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.